என்று சொல்லிக் கொண்டார். அவருக்கு வெண்காட்டு நங்கை என்ற புண்ணியவதி திருமிகு மனைவியாக வந்தார். மனையறத்தின் வேர். ஒரு பெண் எப்படி இருக்கணுங்கிற இலக்கணம் வாய்ந்தவர்கள் யாருன்னா வெண்காட்டு நங்கையா. வீட்டில் இப்ப நிறைய அன்பர்கள் பெண்கள் வந்திருக்காங்க, ஆண்கள் வந்திருக்கிறாங்க, சில பேர் ஜோடியா வந்திருக்காங்க, கணவன் மனைவியோடு வந்திருக்காங்க. எத்தனை பேர் வந்திருக்கீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம். கணவன் மட்டும்தான் வந்திருக்கிறார், கை தூக்குங்க பார்க்கலாம். அடேப்பா. சரி, மனைவிமார்கள் அம்மையார்கள் மட்டும் வந்திருக்கிறாங்க, மெஜாரிட்டி அதிகமா இருக்கு. ஏன் வரல உங்க வீட்டுக்காரர் அப்படின்னு கேட்டா அதுவே நல்லது. சில வீட்டுல நிறைய பேர் என்கிட்டயே வந்து சொல்லுவாங்க, சாமி இந்த மாதிரி நான் திருவாசமுத்தூருக்கு போறேன்னு போறேன், எங்க வீட்டுக்காரர் அப்பதான் நேராக கடைக்கு போய் என்னென்னமோ வாங்கிட்டு வந்து நீ சமைக்காம போகக்கூடாது, அதுவாது பரவாயில்ல, என் புள்ள படுத்துற பாடு, அடே அப்பா, ஏழை நாட்டு சனியனையே பெத்து வச்ச மாதிரி ஒரு திருவாசகம் பாடலான்னு போனாதான் அம்மா எங்க போறேன் அம்மா எங்க போறேங்கிறான். இவங்களை எல்லாரையும் சமாளிச்சு சமையல் பண்ணி டிஃபன் பாக்ஸில் போட்டு வேலைக்கு அமுச்சு வச்சுட்டு தப்பிச்சோம் பிடிச்சோம்னு வந்திருக்கிறீங்களே மாதர்களாகிய நீங்கள் தான் உண்மையான புண்ணியம் பண்ணவங்க. இதுல கணவன் மனைவி பிள்ளைகளோட வந்தவங்க யாரு? ரொம்ப சந்தோஷம். கணவன் மனைவி பிள்ளைங்களோட வந்தவங்க. இந்த மாதிரி வாய்ப்பு வேற யாருக்குமே கிடைக்காது. இந்த செங்காட்டங்குடியில வாழ்ந்த நம்முடைய சிறுத்தொண்டர் போல கணவனும் வரணும், மனைவியும் வரணும், பிள்ளையும் வரணும். அதுதான் சைவத்துல ஒரு பெரிய ஒரு விஷயம். இது யாருக்கும் கிடைக்காது.